அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகள் மட்டுமல்லாது எண்ணற்ற ஆன்மீக ஜோதிட தாந்திரிக ரகசிய முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். 14/5/2024 வைகாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை. நாள் எப்படி, ராசி பலன் எப்படி, யார் அதிர்ஷ்டசாலி, யார் கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். மாலை 4:15 வரைக்கும் பூசம் நட்சத்திரம், பின்பு ஆயில்யம். காலை 6:21 வரைக்கும் சஷ்டி திதி, பின்பு சப்தமி. இந்த நாள் மேஷராசிக்காரர்களுக்கு நன்மை, ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் பரிசு, சிம்மம் வெற்றி, கன்னி சிரமம், துலாம் இன்பம், விருச்சகம் நிறைவு, தனுசு ஆர்வம், மகரம் பேராசை, கும்பம் நஷ்டம், மீனம் மகிழ்ச்சி. இந்த நாள் மீன ராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் மேச ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டமான நாள். இந்த நாள்ல கவனமாக இருக்க வேண்டியவங்க கன்னி, மகரம், அடுத்தது கும்பம். இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். இந்த நாள்ல ராகு கால நேரத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துல இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. ராகு கால நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த நாள் இனிய சந்தோஷமான நாளாக உங்களுக்கு அமையட்டும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.